அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. எல்லோருமே வந்து இந்த ஆண்டாள் கேலண்டரோட விஷயத்தை ஒரு மூன்று நாட்களாக எனக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் கேட்டதுனால ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் வந்தவங்க எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. ஒரே ஒரு விஷயம், ஒரு எங்கள் நண்பர்கள் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு கேலண்டர் ஒரு கால் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்து அவங்ககிட்ட அவைலபிளாக இருந்தால் அந்த ஆண்டாள் கேலண்டர் கொடுக்கப்படும். நான் அட்லீஸ்ட் வந்து அந்த கேலண்டருக்கு கேலண்டரை உங்கள்கிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இதான் வந்து இந்த வருஷம் நாங்கள் போட்டிருக்க ஆண்டாள் கேலண்டர். ரொம்ப பிரமாதமான கேலண்டர். இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான பொன்மொழிகள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ராகுகாலம், யமகண்டம், இந்த வாஸ்து நாள் இதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணால் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் இந்த ஃபோட்டோவோட முன்னாடி பார்த்திங்கன்னா ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த ஃபோட்டோ இருக்கும். நம்பர் ரெண்டு, நான் மிக கருணையானவர் இப்பொழுது, நான் மிக ஞானமானவர் இப்பொழுது, நான் மிக பொறுமையானவர் இப்பொழுது, நான் மிக அன்பானவர் இப்போதுன்ற வா ஒரு வாசகம். அதன் பிறகு இதன் பின்னாடி என்னெல்லாம் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். காலம் பறந்தால் பறக்கட்டும், நீங்கள் விமானியாக இருங்கள், அதுவே போதும். ஒன்று. ரெண்டாவது, ஓடுபாதை முடிந்த பின் விமானம் பறக்க மறுத்து நின்று விடுவதில்லை, அதன் பிறகுதான் அது தன் பறக்கும் பயணத்தை ஆரம்பிக்கின்றது. மூன்று, மிக மோசமான தட்ப வெப்பநிலையே மிக சிறந்த மாலுமியையும் விமானியும் உருவாக்குகிறது. நான்கு, வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என யோசிக்க வேண்டும். அதை விடுத்து அடுத்தவர்கள் என்ன செய்து கொண்டார் என பார்க்கக்கூடாது. ஐந்து, நம் ரகசியங்கள் அடுத்தவர்கள் மனதில் புதைத்தால் நம் ரகசியங்களை அடுத்தவர்கள் மனதில் புதைத்தால் அது பல கிளைகளோடு நிச்சயமாக முளைக்கும். எனவே ரகசியங்களுக்குள் மௌனமாக இருக்க பழகுங்கள். ஆறு, எதிர்பார்ப்புகள் இன்றி ஒருவர் அமைதியாக பேசுகிறார் என்றால் அவருக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேச பழகுவோம். ஏழு, மனிதனாக பிறந்த யாரையும் இதுவரை ஏமாற்றியதில்லை மரணம். எனவே அதை நம்மை சந்திப்பதற்கு முன் வாழ்ந்து தீர்த்து விடுவோம் வாழ்க்கையை. காரணம், வாழ்க்கை வாழ்வதற்கல்ல, கொண்டாடுவதற்கு. தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இல்லாமல் போய்விடும். சிந்தனையில் எப்போதும் கவனம் இருக்கட்டும். அடுத்து, நாம் போட்ட குப்பைகளை நாமே அள்ளுவதே விடை. குப்பைகளை போடாமலும் உடலில் சேர்க்காமலும் வாழ்வோம். அடுத்து, இங்கு யாரும் பலசாலி இல்லை, யாரோ ஒருவரின் பலவீனத்தை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதே உண்மை. ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். உலகில் ஒருவர் வாழ்ந்தார் என்பதை விட உங்களால் ஒருவர் வாழ்ந்தார் என்பதே சிறப்பு. சுமைகளை கண்டு துவண்டு விடாதீர்கள். மொத்த உலகத்தையும் சுமக்கும் பூமியே உங்கள் காலடியில் தான் உள்ளது என்பதை மட்டும் எப்போதும் நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள்.
நேரம் எல்லாம் சரியாக தான் ஓடிக்கொண்டிருக்கு. மனிதன் தான் தன் வசதிக்கேற்ப பத்து நிமிடம் கூடுதலாகவும் பதினைந்து நிமிடம் தாமதமாகவும் கடிகாரத்தை மாற்றிக்கொண்டிருக்கின்றான். மாற்றக்கூடாத விஷயங்களை மாற்றாமல் இருப்போம். நான் ஏதோ மலை மேலே அமர்ந்து கல் உடைக்கின்றேன் என்று அலட்சியமாக பார்த்தவர்களுக்கு பாவம் தெரியாது நான் அந்த மலையை உடைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று. நிலவுக்கு குறி வைத்திருக்கின்றேன். ஒருவேளை தோற்றாலும் நட்சத்திரங்களில் கால் பதித்து விட்டு பதில் சொல்வேன், நான் இமயம் தொட்டு விட்டவன் என்று. அடுத்து துரியோதனை போல ஒரு நண்பனை தேர்ந்தெடு. உலகிற்கே தீவனாக இருந்தாலும் உனக்காக கடைசி வரை போராடுவான். கர்ணனை போல ஒரு நண்பனை தேர்ந்தெடு. ஆண்டவனே எதிர்த்தாலும் உனக்காக உயிரே தருவான். நட்பில் துரியோதனாகவும் கர்ணனாகவும் இருப்போம். உலக எண்ணிக்கையில் ஒருவனாக இருப்பதை விட உலகமே என்னும் ஒருவனாக இரு. முற்றுப்புள்ளியை கூட மூன்று முறை தொடர்ந்து வைத்தால் தொடர்ச்சி ஆகிவிடும். முயற்சி செய்து கொண்டே இருங்கள், உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி ஆகிவிடும். ஒவ்வொரு முறை சிரிக்கும் போதும் இதயம் இதயம் ஒட்டடை அடைக்க அடிக்கப்படுகின்றது. வாழ்வின் மீது இயற்கை தெளித்த வாசனை தைலம் சிரிப்பு. சிரிப்பில்லாத வாழ்க்கை சிறகில்லாத பறவைக்கு சமம். பறவைக்கு அழகு சிறகு, மனிதனுக்கு அழகு சிரிப்பு. சிரிக்க பழகுவோம். கரையும் மெழுகில் இருளை கடந்துவிட முடியும் என்கிற நம்பிக்கை வாழும் வாழ்க்கையிலும் இருக்கட்டும். உனக்கு எது வேண்டுமானாலும் கடவுள் கடவுளிடம் மட்டும் கேள். வேண்டிய வேண்டியும் தரப்படவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. இந்த சிறிய பிரபஞ்ச ரகசியத்தை புரிந்தவன் பிரபஞ்சத்தையே ஒரு நாள் வெல்வான். முள்ளின் திறமையை பாருங்கள், காலால் மிதித்தவனே கையால் எடுக்க வைக்கின்றது. எனவே நாமும் அதே போல முள்ளிடம் வந்து பா பாடம் கற்றுக்கொண்டு நமக்கு நேரம் வரை காத்து வரும் வரை காத்திருப்போம். அரை அடி தோண்டி நட்டு வைத்தால் ஆயிரம் அடி தோண்டி போர் போட அவ வேண்டிய அவசியம் வந்திருக்காது. இனிமேலாவது மண் வளர்ப்போம், மண் காப்போம், மரம் வளர்ப்போம். ஆண்டாள் அருளால் எல்லோரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்க வளமுடன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நான் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இது எப்போல்லாம் நீங்கள் இந்த விஷயத்தை படிக்கிறீங்களோ you will have the best life. படிக்க படிக்க உங்களோட தவறுகளும் தப்புகளும் இல்லாமல் போகும். நீங்கள் ஒரு சிறந்த மனிதனாக மாறுவீங்க. ஸோ இன்றைக்கி மெசேஜ் இதுதான். நாளைக்கு உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து நல்ல செய்தியுடன் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.